நடிகை Ammu Abhirami Cook with comali director Parthiv மணியை காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் இப்போ இணையத்தில் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்திவ் அண்ட் அபிராமி வெளியிட்ட ஃபோட்டோக்களும் அந்த ஃபோட்டோக்களுக்கு அவங்க கொடுத்த கேப்ஷனும் தான். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த குக் வித் கோமாளி ஷோ பார்த்தீங்கன்னா நாலு சீசன் வரைக்குமே இயக்குனர் பார்த்திவ் தான் வந்துட்டு இந்த ஷோ வந்துட்டு இயக்கிட்டு வந்தார். இந்த நிலையில தான் சில தினங்களுக்கு முன்னாடி அபிராமியோட பிறந்த நாளுக்கு பார்த்திவ் மணி பார்த்தீங்கன்னா அபிராமியோட எடுத்த ஃபோட்டோ ஒன்று போஸ்ட் போட்டு அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதுக்கு கீழே அவர் கொடுத்த கேப்ஷனை வச்சு தான் ரசிகர்கள் இவங்க ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக நடிகை அம்மு அபிராமியும் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் வந்துட்டு ஒன் ஆஃப் the சீசனில் வந்துட்டு ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் இவங்க குக் வித் கோமாளி ஷோ தாண்டி நிறைய படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. பைரவா திரைப்படத்தில் ஒரு சின்ன கேரக்டரில் அறிமுகமான அம்மு அபிராமி அதை தொடர்ந்து ராட்சசன், அசுரன், யானை இந்த மாதிரியா பல திரைப்படங்களை தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான திரைப்படங்களில் அழுத்தமான காட்சிகள்லையும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியான நிலையில தான் கடந்த மார்ச் பதினாறாம் தேதி அம்மு அபிராமி தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடி இருக்கிறாங்க. அப்போது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியினுடைய இயக்குனரான பார்த்திவ் மணி அம்மு அபிராமியோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதோட அந்த ஃபோட்டோவுக்கு குணா திரைப்படத்தில் இடம்பெற்ற அபிராமி அபிராமி அப்படிங்கிற பாடலை எடிட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதோட அந்த ஃபோட்டோவுக்கு happy faces gather together celebrate the sweetest soul happy Abirami day be happy எப்போவும் இந்த மாதிரியா கேப்ஷன் கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு அபிராமி thank you எல்லாத்துக்கும் இந்த மாதிரியா பதில் கொடுக்க, அதுக்கு ரசிகர்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்களா இந்த மாதிரியா தொடர்ந்து அவங்களுடைய கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. அதோட இந்த போஸ்ட்டுக்கு நடிகை ரித்திகா அண்ட் நம்ம ஆங்க் இவங்க எல்லாருமே கலாய்ச்சி ஒரு ஈமோஜியோட கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் நம்ம சிவாங்கியும் பார்த்தீங்கன்னா ஆஹா இந்த மாதிரியா வந்துட்டு அவங்களுமே அவங்களுடைய கமெண்ட்டை வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. அதே போல் பார்த்திவ் மணி பார்த்தீங்கன்னா தான் சிங்கிளாக இருக்கிற ஃபோட்டோ ஒன்றையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு அம்மு அபிராமி சூப்பர் அப்படிங்கிற மாதிரியாவும் அதுக்கு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு குக்கு வித் கோமாளி குறைஷி இந்த ஹேர் ஸ்டைலுக்கு காரணம் நீதானே அம்மு இந்த மாதிரியாவும் கேட்டிருக்கிறாரு. ஸோ இதனால் இந்த கமெண்ட்ஸ் அண்ட் அவங்க ஆக்சுவலாக இந்த கமெண்ட்ஸை தாண்டி நம்ம அவங்க கூட நடிக்கிற அந்த சக நடிகர்கள் அண்ட் அவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுகிறதுனாலையும் கலாய்க்கிறதுனாலையும் ஒருவேளை உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் தான் இப்போ வந்துட்டு ரசிகர்கள் இழுக்கிறாங்க. Because ஆக்சுவலாக குக்கு வித் கோமாளி ஷோ மூலியமாக தான் பார்த்திவை வந்துட்டு அம்மு அபிராமிக்கு தெரியும். பட் இவங்களுடைய பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா பார்த்திவை தவிர மற்ற எந்த குக்கு வித் கோமாளி பிரபலங்களுமே வந்துட்டு அதில் கலந்துக்கல. ஸோ அதனால் பார்த்திவுக்கு மட்டும் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல் இன்வைட்? ஸோ அண்ட் இவங்களுடைய ஆக்சுவலாக இவங்களுடைய அந்த ஒரு கேப்ஷன் பரிமாறிக்கிறதா இருக்கட்டும், அண்ட் அந்த ஃபோட்டோஸாக இருக்கட்டும், அண்ட் அந்த கமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே கண்டிப்பாக இதை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு உறுதிப்படுத்துது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே கண்டிப்பாக அம்மு அபிராமி இது குறித்து எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கல. ஈவன் பார்த்தியுமே பார்த்தீங்கன்னா இதையுமே ஓப்பனாக ஷேர் பண்ணலை. பட் கண்டிப்பாக ஒருவேளை அந்த தகவல் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அஃபிஷியலி அவங்களே வந்துட்டு ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.